ஒரு பெண் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எல்லாருக்காகவும் ஓடினா அது அவளுடைய கடமை. அதுவே அதே பெண்ணு 24 மணி நேரத்தில் 10 நிமிஷம், வெறும் 10 நிமிஷம் தனக்காக எடுத்துக்கிட்டா உடனே ஒரு கேள்வி ஆரம்பிக்கும். வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு வந்து உட்காருவோம். அப்போ யாராவது பார்த்தாங்க அப்படின்னா, என்ன சிம்பிளாக உட்காந்துட்ருக்க, வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படியும் மீறி அது ஓய்வு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்னா கூட ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா நம்ம ஓய்வு எடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்ன இவ்வளோ நேரம் ஓய்வு தேவைப்படுது உனக்கு அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் மீறி என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பண்ணுறதே ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாளாக தான் இருக்கும். நமக்கு தேவையான skin care, hair care, health care இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அப்போ ஒரு கேள்வி வரும், குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு இப்போ உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்பாங்க. அதுலேயும் 30+ இதெல்லாம் செஞ்சு பாருங்களேன், அஜியோ சொல்லவே வேண்டாம், பெரிய பெரிய கேள்விகள்லாம் வரும். அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்மளுடைய ஹெல்த் கேர் சிம்பிளாக நம்மளுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டே நம்ம ஹெல்த்தை எப்படி கேர் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய ஸ்கின் கேர் எப்படி பண்ணிக்கலாம், ஹேர் கேர் எப்படி பண்ணிக்கலாம், இந்த மாதிரியான டீட்டெயில்ஸான வீடியோஸ் கூட வரப்போகுது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தத்தில் ஒரு பெண் வந்து தன்னை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது எப்போத்துலேருந்து பெரிய குற்றமாக பார்க்கப்படுது? என் அன்பு சகோதரிகளுக்கு வணக்கம். நான் பிரியா. இதுதான் மனிதியின் குரல். குடும்பத்து பெண்கள் ஏன் செல்ஃப் கேரை மறக்கிறாங்க? இல்லத்தரசிகள் தன்னை மறக்கிறது அப்படிங்கிறது ஒரு நாளில் ஆரம்பிக்கிற விஷயம் கிடையாது. சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு சொல்லி கொடுக்கப்படுற ஒரு விஷயந்தான் இதுவும். பெண் பிள்ளைகள் பொதுவாக அம்மாக்களை பார்த்து வளருவாங்கல்ல, அப்போ அம்மாங்கெல்லாம் சொல்லுவாங்க, எல்லாரும் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டோம் அதுக்கப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பத்துலேருந்தே அந்த பெண் பிள்ளைகளுக்கு மனதில் ஒரு ஊறிடும். ஸோ நம்மளும் ஒரு அம்மாவாக ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கணும் போல இருக்குது, எல்லாரும் முதல்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அப்படிங்கிற எண்ணம் வந்து அப்பத்துலேருந்தே ஊறிடும். ஒரு பெண் அம்மாவா, மனைவியா, மருமகளா, அக்காவா, மகளா, தோழியா, இது எல்லாவுமா இருக்கும் பொழுது நான் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிறத மெதுவாக மறந்துடுவாங்க. மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் மற்றவங்களுக்கு முன்னாடி தன்னை கவனிச்சுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கில்ட் வந்து பெண்களுக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு பெண் வந்து சாப்பிடாம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் பார்க்குறா அப்படின்னும் பொழுது சில குடும்பத்தில் உட்கார வச்சு சாப்பிடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே ஒரு சில குடும்பத்தில் என்ன சாப்பிட்டியான்னு கேட்கக்கூட ஆள் இருக்காது. இன்னும் சில குடும்பத்தில் பாவம் நீ எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டு இன்னமும் நீ சாப்பிடாம இருக்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 வகையாகவும் இருப்பாங்க. சாப்பிடலை அப்படிங்கிற விஷயத்துக்கு 3 முறையாக 3 வகையாக பிரித்த நம்மளுடைய சமூகம் அவள் ஓய்வு எடுக்கிறா அப்படின்னும்பொழுது சுயநலம் அப்படிங்கிற ஒரே ஒரு பட்டத்தை தான் கொடுப்பாங்க. எல்லாருக்கும் செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்குது, இதுக்கிடையில் உனக்கு இந்த ரெஸ்ட்டு தேவையா அப்படின்னு கேட்குற குடும்பம் இன்னமும் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரியான ஒரு குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு சமூகத்தில் தான் இருந்துகிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மை என்னென்னா, செல்ஃப் கேருங்கிறது மேக்கப் இல்லை, வெளியில் போகிறது இல்லை, ஷாப்பிங் இல்லை, spa இல்லை. செல்ஃப் கேர்னா ஃபஸ்ட்டு நம்ம உடம்பு சொல்கிற சிக்னலை நம்ம முதல்ல கவனிக்கிறது.
உடம்புக்கு முடியாத நேரத்துலையும் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மனசு சொல்லும் போதும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம முத முறையாக கவனிக்கிறது. மற்றவங்க எல்லாம் நம்மளை ப்ளேம் பண்ணுறதை காட்டிலும் நமக்குள்ளேயே ஒரு கில்ட்டு அப்படிங்கிறது உருவாகும். அது எப்படி தெரியுமா? நம்மள நிறைய பேர் சூடான ஒரு டீ குடிக்கிறதுக்கு ஒரு இடத்துல உட்கார்ந்தோம் அப்படின்னா கூட நமக்குள்ளேயே ஒரு குரல் நம்மளை ஒரு கேள்வி கேட்கும். சூடாக ஒரு டீ குடிக்கிறதுக்காக நமக்கு ஒரு நேரம் தேவையா? இதுக்கு உட்காந்து இதை ஆற அமர குடிக்கிற நேரத்தில் எத்தனையோ வேலைகளை கிச்சனில் முடிக்கலாமே, அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு வேலைகளை முடிச்சுட்டு இடையில இடையில குடிச்சிக்கலாமே அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளேயே வரும். நமக்கு நம்மளே தான் எதிரி இந்த மாதிரி கேள்வி நம்ம கேட்டுட்ருக்க வரைக்கும். அப்படி அம்போன்னு உட்காந்து ஏதோ ஒரு டீயோ காஃபியோ குடிக்கும்போது தான் குடும்பத்தில் இருக்கவங்க கூப்பிடுவாங்க, இந்த பொருள் எங்கே இருக்குது, அந்த பொருள் எங்கே இருக்குது, எடுத்து கொடுக்கவா அப்படிங்கிற மாதிரி. அப்படியும் மிஞ்சி போய் நம்ம அப்படி ஒரு 5 நிமிஷம் உட்காந்து ஒரு டீயை குடிக்கிறோம் அப்படின்னா கூட நம்ம மனசுக்குள்ளே 1008 வேலைகளுக்குரிய விஷயம் வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கும். என்ன பண்ணலாம் அடுத்தது, இப்போ நம்ம டீ குடிச்சிட்ருக்கோம், இதை முடிச்சுட்டு போயிட்டு உடனே இந்த வேலையை பண்ணிடணும், அந்த வேலையை பண்ணிடணும் அப்படின்னு நம்ம உடம்பு ஓய்வு எடுக்கிறதுக்கு உட்காந்தா கூட நம்ம மனசு அடுத்தடுத்த வேலையில் கவனம் செலுத்திக்கிட்டே தான் இருக்கும். இதுதான் வந்து கில்ட்டு சைக்கிள். எத்தனையோ நாட்கள் அந்த டீ முழுசாக ஆறி போய் அதுக்கப்புறமா குடித்தவங்களும் இருப்பாங்க, போனால் போகுது அப்படின்னு சூடு பண்ணி குடித்தவங்களும் இருப்பீங்க. கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம உடம்பு உழைக்கிற உழைப்புக்கு நமக்கான நேரத்தையும் ஓய்வையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது எழும்பும். ஓய்வே எடுக்கலை அப்படின்னா நமக்கு ஏற்படுற சோர்வுல இருந்தும் நம்மளால் தப்பிக்கவே முடியாது. இந்த ரெண்டுத்துலேயும் எதையுமே சூஸ் பண்ண முடியாத நிலைமை தான் இன்றளவும் பெண்களுக்கு இருந்துகிட்ருக்கு. என்ன கேட்டீங்க அப்படின்னா, கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறத விட வருமுன் காப்போம் அப்படிங்கிறது தான் சிறந்தது. நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த சமூகத்தில் முக்கியமாக ஒரு விஷயம் தெள்ள தெளிவாக தெரியும், நம்ம உடம்பு முடியலை அப்படின்னா மட்டும்தான் ஓய்வு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம படுக்கிற வரைக்கும் நமக்கு வந்து ஓய்வு இருந்துக்கிட்டே இருக்காது. எல்லாருக்காகவும் எப்படி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோமோ, நமக்கான ஓய்வு நம்ம எடுக்கணும் அப்படின்னா கூட நமக்கு மனசு வராமல் ஓடிக்கிட்டே தான் இருப்போம். உடம்பு என்னைக்காவது ஸ்டக்காகி நிற்கும்போது தான் அந்த ஓய்வு அப்படிங்கிறது மேலேயே நம்ம கவனம் போகும். குடும்பம் குடும்பம்னு குடும்பத்துக்காகவே ஓடிட்டுருக்க ஒவ்வொரு பெண்களுக்கும் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் குடும்பத்துக்காகவே ஓடிட்டுருக்கீங்க, நமக்கு தேவை குடும்பம் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா தான் நம்ம குடும்பத்தை கவனிச்சிக்க முடியும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நம்மளுடைய குடும்பத்தை நம்மளை மாதிரி பார்த்துக்கிறதுக்கு இன்னொருத்தவங்க வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய நிதர்சனமான உண்மையான பதில். ஏன்னா நம்ம நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தாரையும் நம்ம நல்லா பார்த்துக்குவோம். ஸோ அதுக்கு முக்கியமாக தேவை நமக்கு ஓய்வு, நமக்கு செல்ஃப் கேரு, ஹெல்த் கேரு, நம்மளுடைய கான்ஃபிடென்ஸ்க்காக நம்மளும் அழகாக வந்து பராமரிக்கிறதுக்காக ஸ்கின் கேரு, ஹேர் கேருங்கிறதுமே நம்ம எடுத்துக்கணும். நீங்களே சொல்லுங்கள், நம்ம வந்து எங்கேயாவது ஒரு 4-5 நாள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் அழகாக சூப்பராக வச்சுட்டு போவோம் வீடு. நம்ம திரும்ப வந்து பார்க்கும்பொழுது அப்படியே நில கொலைஞ்சு போயிருக்கோம். அந்த வீட்டை திரும்பவும் பழையபடி கொண்டு வர்றதுக்குள்ளே நம்ம பாடு பெரும்பாடாக ஆயிரும். அந்த மாதிரி ஒரு 4-5 நாள் நம்ம இல்லை அப்படின்னாவே நம்ம வீடு எந்த மாதிரி மாறுது பாருங்கள். அப்படி இருக்கும்பொழுது நம்ம முழுமையாக இல்லாமல் போகும்போது நம்ம குடும்பம் என்ன ஆகும் அப்படிங்கிறத யோசனை பண்ணுங்கள். நம்மளுடைய ஆரோக்கியம் ரொம்பவும் முக்கியம். எல்லாரும் சாப்பிட்ட பிறகு தான் நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறது எந்த கட்டாயமும் கிடையாது. நமக்கு தேவை, நமக்கு பசிக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் சாப்பிட்றத வழக்கமாக வச்சுக்கோங்க. நிறைய பேர் Self care அப்படின்னாவே ஃபஸ்ட்டு யோசிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேரும் ஹேர் கேரும் மட்டும்தான் யோசிப்பீங்க. என்ன கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு மனசுக்கு மென்டலி நம்ம Self care எடுக்கணும். தினமும் ஒரு 10 நிமிஷமாவது அமைதியை கடைப்பிடிங்க. அதுக்கப்புறமா உங்களால் முடியாத காரியத்துக்கு நோ சொல்கிறதுக்கு தைரியத்தை கொண்டு வாங்க. இதுக்கு நம்ம சேனலே டீட்டெயில்டு வீடியோ கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சோர்வை மற்றவங்ககிட்ட மறைக்காமல் அதை அக்செப்ட் பண்ணுங்கள். எனக்கு இப்போ சோர்வாக இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படையாக தெரியப்படுத்துங்க. செல்ஃப் கேர்னா உங்கள் குடும்பத்தை விட்டு விலகுறது கிடையாதுங்க, உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறது. பெண்கள் தங்களை மறக்கிறதுக்கு முக்கிய காரணமே நம்ம ஏதாவது நம்மளை கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீ ரொம்ப மாறிட்ட அப்படின்னு சொல்லுவாங்களோ, செல்ஃபிஷ்ன்னு நினைப்பாங்களோ, நீ பழைய மாதிரி அன்பா இல்லை அப்படின்னு நினைப்பாங்களோ. ஆனால் உண்மை இது கிடையாதுங்க. ஒரு பெண் வந்து தன்னையும் கவனிச்சுக்கும் பொழுது அவள் மோசமானவளாக ஆக போகிறது கிடையாது, அவள் ஒரு முழுமையானவளாக ஆகுவா. அடுத்தடுத்த வீடியோவில் ஹெல்த் கேர் பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம வேலைகளை செஞ்சுக்கிட்டே நம்ம ஹெல்த்தை எப்படி கேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த வீடியோவில் சொல்லியிருந்த விஷயங்கள் உங்கள் லைஃப் கூட ரிலேட் ஆயிருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாருடைய குரலாக தான் இங்கே என்னுடைய குரல் ஒலிச்சிட்ருக்கு. உங்கள் குரலாக பிரதிபலிச்சிட்ருக்கோம் இந்த மனிதியின் குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய மற்ற வீடியோஸ்களையும் கண்டிப்பாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பெண்கள் நோ சொல்கிறத பழக்கப்படுத்திக்கணும் அப்படிங்கிற வீடியோவை எண்ட் ஸ்க்ரீனில் வைக்கிறேன், பாருங்கள். Thank you.